Hi friends, இன்னைக்கு புட்லூர் சந்தை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்படிக்கா தான் இறங்கி போகணும். சந்தை வந்து ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்காங்களே, அதனால சந்தைக்கு போயிட்டு அப்படியே நம்ம கோவிலுக்கு போகலாம். கோவில் புட்லூர் கோவில் செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் காலியாக இருக்கா என்னன்னு தெரில, பார்க்கலாம். எங்களுக்கு வந்து வீடு பக்கத்துலன்றதுனால வருவோம் ஈவினிங்கில்.
வேணும்ண்ணா இருக்குதா இன்னைக்கு?
காலையிலே வந்திருக்கு, எப்படி இருக்குன்னு தெரில. செம்ம வெயிலாக இருக்கு. ஆக்சுவலாக அவ்வளோவா இங்கே சந்தை இப்போ வந்து மளிகை பொருள் கொஞ்சமாக தான் போடுறாங்களாம். இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகும். நாங்கள் அப்படியே இந்த படிக்கட்டு இறங்கி போவோம். இப்போ வந்து நம்ம அந்த பக்கமாக மேலே ஏறி போகணும். கொஞ்சம் தூரம் நடக்கணும். ட்ராக் கிராஸ் பண்ண முடியுமான்னு தெரில. நம்ம நடந்தே போயிடலாம். அப்பா செம்ம வெயில் தாங்க முடியல. வந்ததுக்கு பூண்டு வாங்கியாச்சு. இடம் எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் புட்லூர் ரயில்வே நிலையம். இங்கேருந்து அந்த பக்கமாக தான் கோவில் இருக்கு. காலேஜ் படிக்கும் போதெல்லாம் இந்த கோயிலுக்கு நிறைய டைம் வந்திருக்கோம். லாங்காக இருக்கும். சென்ட்ரலில் ட்ரெயின் பிடிச்சி அப்பா முடியல. சந்தை நிறைய இருக்கும்னு நினச்சி வந்தேன். மளிகை பொருள்லாம் நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் கடை தான் போட்டிருக்காங்க. இப்போலாம் யாரும் சந்தைக்கு அவ்வளோ வரமாட்றாங்க அப்படின்றாங்க. மேலே போகலாம். சப்பா இங்கே நிறைய ஆட்டோ இருக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு. நடந்தே போயிடலாம், கொஞ்சம் தூரம் தான். அப்படியே வாக் பண்ணி போயிட்டா கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். சப்பா அப்போ இந்த ஸ்டெப்லாம் இல்லை, இப்பதான் கட்டியிருக்காங்க. அங்க வரும்போது நம்ம ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு வருவோம். இந்த கோயிலோட ஸ்பெஷல் எல்லாமே நான் போகும்போது சொல்றேன். அங்க போட்டிருக்காங்க பாருங்க, அங்காள பரமேஸ்வர். அப்பா மூச்சு வாங்குது. ஐயோ, இன்னைக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கும்னு தெரியலையே. கடை இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆயிடும். தொட்டில் வாங்குறவங்க, மாலை வாங்குறவங்கலாம் வாங்குவாங்க. நாங்க மாசம் மாசம் இங்க வருவோம். ஊருக்குள்ள வரும்போது இது கொஞ்சம் பக்கத்துலயா இருக்கும். வளையல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா வளையல், தொட்டில், குழந்தைக்காக இங்க நிறைய பேர் வருவாங்க. தொட்டில் வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க, புடவை சாத்துவாங்க. மோஸ்ட்லி வளையல் தான் ஃப்ரெண்ட்ஸ். வளையல் வாங்கிட்டு போகலாம். இதே ஒரே ரோடு தான். இப்பதான் இந்த இதெல்லாம் கட்டியிருக்காங்க மேல ஃப்ளைஓவர். அப்பா நாங்கெல்லாம் வரும்போது செம்மையா தண்ணி தாகமா இருக்கும். இப்ப நிறைய கடை வந்துருச்சு. உங்களுக்கு இங்க வந்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் கடைலாம் இருக்கும். ஜூஸ் கடை எல்லாமே வந்துருச்சு. ஆக்சுவலா நான் இந்த பக்கம் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம்னா இருக்கும், ஒரு ஏழு வருஷம் இருக்கும் இந்த பாதையில வந்து. நாங்க வண்டியில தான் வருவோம், இந்த பக்கம் வர முடியாது. இது ரயில்வே ஸ்டேஷன் விட்டு அப்படியே நடந்து வரணும். நம்ம நடந்து கொஞ்ச தூரம் போனாதான் கோயில் வரும். குழந்தை இல்லாதவங்களுக்காக இங்க நிறைய பேர் வந்து வேண்டிப்பாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க கூட நிறைய வருவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த இவங்க வந்து பூங்காவனத்தம்மன் தான். இங்க சுயம்புவா உருவான கோவில். இதுக்கு பின்னால் போவோம். அந்த கதைலாம் நீங்க நெட்ல போட்டீங்கன்னா வரும். அவங்க அந்த பிரெக்னெண்டா இருக்கும் சாமி. ஆக்சுவலா எங்க குலதெய்வமே அங்காளம்மன் தான். அதனால நாங்க எப்பவுமே இங்கதான் வருவோம். இது போல கடை இருக்கும் உங்களுக்கு சாப்பிட, பிரியாணி சமைக்கிறாங்க. மதியம் வந்தா சாப்பாடுலாம் இங்க ரெடியா இருக்கும். இதோ கூட ஒரு கேட்டரிங் சர்வீஸ் இருக்கு. ஸோ புட்லூர் கோயிலுக்கு வராங்கனாலே லாங்கா வருவாங்க. மெட்ராஸ்ல இருந்து வருவாங்க, ரொம்ப லாங்ல இருந்து வருவாங்க. மதியம் சாப்பிட்டு தானே ட்ரெயின் ஏற முடியும். நாங்கெல்லாம் மெட்ராஸ்ல இருந்து வரும்போது மதியம் இங்க சாப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வெளியே வந்துட்டு வெறும் மீல்ஸ் இருக்கும், ஒயிட் ஒயிட் ரைஸு சாம்பார் அந்த மாதிரி சாப்பிடுவோம். இங்க பாருங்க, பொட்டல் காடாட்டம் இருந்தது இங்கெல்லாம். அவ்வளோ வெயில் அடிக்கும். வீடுங்கெல்லாம் உள்ள உள்ள இருக்கும். தெரியுதுங்களா? வீடுலாம் உள்ள உள்ள இருக்கும். இப்ப எவ்வளோ பரவாயில்ல. எனக்கே இந்த இடம் புதுசா இருக்கு.
சரி, நம்ம இவ்வளோ தூரம் புட்லூர் வந்துட்டோம். இனிய காலை வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டி விஸ்வா இனிய காலை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாய், காலை வணக்கம். நான் மெசேஜ் வந்து ரோட்டில் படிச்சுட்டே போக முடியாது. கோவில் காட்டணுன்றதுக்காக நான் சந்தைக்கு போனேன். சந்தை அங்கே வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்காங்களாம், அவ்வளோவா சந்தை போடுறது இல்லைம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்படியே கோயிலுக்கு நடந்து வந்துட்டேன். புட்லூர் கோயிலுக்கு போகலாம், பக்கத்தில் தான், கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நடந்து போனோம்னா கோவில் வந்துடும். சரி, புட்லூர் கோவில் காட்டலாம், இது ரொம்ப ஃபேமஸான கோவில் தான். சரி, இவ்வளோ தூரம் வந்தோமே, நான் வந்து ரொம்ப நாள் ஆகுது இங்கே. அன் அனைவருக்கும் காலை வணக்கம். பேசவும் முடியல, மூச்சு வாங்குது. வெயிலில் நடந்து போகிறேன் பாருங்க, வெயில் அப்படியே கொளுத்துது. நான் சந்தைக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலான்னு நினச்சேன். சரி, சந்தை அவ்வளோவா கவர் பண்ண முடியல, கோவிலையாவது காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ஃபாஸ்ட்டு ஃபுட்டு நிறைய இருக்கும். மதியம் வந்தீங்கன்னா உங்களுக்கு கா சாப்பாடு, டிஃபன் எல்லாமே இருக்கு. வருது. அதுக்கு தான் நாங்கள் நடந்தே வந்துடுவோம். காலேஜ் படிக்கும் போது ஜாலியாக இருக்கும், ஃப்ரெண்டு கூட அப்படியே பேசிகிட்டே நடந்தே வந்துடுவோம். அடிக்கடி லாங்காக எங்கன்னா ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னா இங்கே வருவோம். இங்கே சுற்றி அப்படியே ஒரு மாதிரி மரம்லாம் நிறைய இருக்கும். இப்போ வீடுங்க இருக்குது. அப்படியே ஜாலியாக பேசின்ட்டு ஈவினிங் இதையும் கோயிலுக்கு வந்து சாமியை பார்த்துட்டு ஈவினிங் தான் கிளம்புவோம். அவ்வளோ ஜாலியாக இருக்கும். இன்னும் முன்னாடி போனாதான் கடைலாம் நிறைய கடை இருக்கும். நம்மளை விடவே மாட்டாங்க, இதை வாங்கு அதை வாங்குன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அது இல்லாமல் இங்கே இந்த ஜாதகம் மாதிரிலாம் கூட பார்ப்பாங்க. காட்டுறேன் பாருங்களேன். நமக்கு இந்த கைரேகை பார்ப்பாங்க. இங்கே கைரேகை அந்த குறி சொல்லுவாங்க, நம்மளுடைய லைஃப் எப்படி இருக்கு கையை பார்த்து சொல்லுவாங்க, உள்ளங்கையை பார்த்து. அதுக்கு பரிகாரம் பண்ணுங்கன்னுவாங்க. அதனாலே நாங்கள் அங்கே போவே மாட்டோம். சும்மா நம்மளை கூப்பிட்டுனே இருப்பாங்க போகிற வழியிலெல்லாம். அந்த மாதிரி கூப்பிட்டா போவாதீங்க. அப்பா, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இது உள்ளேயே காக்கலூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஆஞ்சநேயர் பெருசா இருப்பாரு, ரொம்ப பெ பஞ்சமுக வடிவ ஆஞ்சநேயர் மாதிரி இருப்பாரு. நல்லா இருப்பார், பெரிய கோவில். அங்க வந்து வண்டிக்கெல்லாம் பூஜை போடுவாங்க, புது வண்டிக்கெல்லாம். எனக்கே இடம் வேற ஒரு மாதிரி இருக்கு. ரொம்ப தூரம் வந்துட்டேன். எல்லாம் நடக்கிறதே இல்லை இப்பெல்லாம், வண்டியிலேயே போயிட்டு வண்டியிலேயே. நிறைய ஹோட்டல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இங்க. எல்லாரும் மதியம் வந்து சாப்பிடுவாங்க. அப்பா, ஊர் எப்படி இருக்கு பாருங்களேன். எங்க ஊரு இப்படிதான் இருக்கும்.
இதுக்கு அடுத்து தான் திருவள்ளூர். புட்லூருக்கு அடுத்து திருவள்ளூர். இது உள்ள நிறைய ஊர் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து காக்களூர் ஸ்டார்டிங். அங்க போட்டிருக்கு பாருங்க காக்களூர். எவ்வளோ இடம் காலியா இருக்குங்க. கூழ்லாம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். மதியம் மோர் கூழ். போகும்போது நம்ம அந்த பக்கம் கூட போயிடலாம். திரும்பவும் ஸ்டேஷன் வரணும்னா ரொம்ப லேட் ஆகும். கோவில் இன்னும் கொஞ்ச தூரம் நடக்கணுமா கோவிலுக்கு?
என்ன கோயிலுமா?
புட்லூர்.
அம்மா, இப்படி போன புத்தூர்.
புத்தூர் கோயில் அங்கே இருக்குது.
எங்க திரும்பணுமா?
போயிட்டு ஆட்டோ ஸ்டாண்டுக்கும் ஆட்டோ ஸ்டாண்ட்ல போயிட்டு லெஃப்ட் எடு.
பிரிச்சு கீழே போ.
ஓ சரி.
அம்மன் கோயில் அதுதான். இது வந்து ஆஞ்சநேயர் கோயில்.
பிரிச்சு மேல போவாதா?
ஆ கீழே.
வெற்றி மேல.
ஐயோ.